பரந்தூர்ல 12 ஏரியை தூத்து விட்டு ஏர்போர்ட் கட்டுறதுக்கு துடிக்கிறார்கள் இவர்கள் தான். நீங்க வள்ளுவர் கோட்டம் பார்த்திருக்கீங்கல்ல, அது ஏரியை தூத்துட்டு தான் கட்டப்பட்டிருக்கு. இப்ப நான் ஒரு வழக்கு போட்டேன், ஏரியாவுக்கு பேர் அது லேக் ஏரியா தான், அதை தூத்துட்டு தான் இங்க கட்டடம்லாம் கட்டியிருக்கு, இடிங்கன்னு வழக்கு போட்டா நீதிமன்றம் என்ன சொல்லும்? இடிங்கன்னு சொல்லுமா? சொல்லாது. ஏன்னா அங்க வசதி படைத்தவர்கள், பணக்காரர்கள், அரசியல் செல்வாக்குள்ளவர்கள் வாழ்கிறார்கள். இங்க அடித்தட்டு மக்கள், உழைக்கும் மக்கள், அவங்க சொல்ற மாதிரி தினம் வீட்டு வேலை செஞ்சு வாழ்கிற மக்கள். நமக்கென்று அதிகாரம் இல்லை, ஆள் இல்லை, குரல் எழுப்ப ஒருத்தனும் இல்லை. ஆனால் உங்கள் உடன் பிறந்தவன் ஒருவன் இருக்கிறேங்கிற இதை மட்டும் நீ என்னைக்கு மறந்துடாதீங்க. ராத்திரியோட ராத்திரியா இடிக்க வந்தாலும் ராத்திரியோட ராத்திரியா வண்டி எடுத்துட்டு வருவேன். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். எங்க இருந்தாலும் நான் வர தாமதமானாலும் என் பிள்ளைகள், என் தம்பி தங்கச்சிகள் உடனே வந்து நிற்பான். நம்மளை மீறி தான் வீடை இடிக்கணும், தொடணும். அவன் நோட்டீஸ் ஒட்டினது ஒட்டினதா தான் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க தைரியமா மட்டுங்க. அழுவது, கதறுவது, கண்ணீர் வடிப்பதை முதல்ல நிறுத்துங்க. திடீர்னு ஒருத்தர் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அரசுன்னா நம்ம எதிர்த்து அரசு எதிர்த்து போராடுவோம். ஆனால் நீதிமன்றத்தில் போய் வழக்கை போட்டு நீதிமன்ற உத்தரவு, சட்டம் சொல்லிருச்சு, நீதிமன்றம் சொல்லிருச்சு, கோர்ட்டு சொல்லிருச்சு என்கிற இந்த முறையில தான் பல வீடுகளை இடித்து இடித்து வெளியேற்றிருக்கிறாங்க. இப்படி பல வீடுகள் இடிப்பு போராட்டத்திலே நின்று நின்று போராடி தடுத்தவன் என்கிற முறையில சொல்றேன், இந்த தடவை இந்த வீடை இடிக்க விட மாட்டோம், இடிக்க போறது இல்லை. நீங்க தைரியமா இருக்கணும். அது தீர்ப்பு எப்படியும் வரலாம். தீர்ப்பு தீர்ப்பு இருங்க.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்,
நீங்க பேசி வீடு இடிக்கிற தடுக்க முடியுமா?
ஒரு நிமிஷம்.
முடியாதுல்ல. அப்ப பேசாம இருங்க. நீங்க சொல்றதை கேட்கறத நான், நீங்க என்கிட்ட சொல்ல என்ன புண்ணியம்?
வாக்குறுதியை நீங்க தான் கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. என்னை மீறி தான் இடிக்க முடியுங்கிற வாக்குறுதியை நீங்க சொல்லி தான் கொடுத்தான்னு சொல்றாங்க.
பேசட்டும்.
இங்க பாருங்க, பல இடங்கள் இங்க மட்டுமா, அங்க மதுரையில ஏர்போர்ட் கட்டுறதுக்குன்னு பல அரசு கட்டிடங்கள் ஏரியில தான் கட்டப்பட்டிருக்கு. இப்ப ஏரியை தூத்துட்டு தான் நீங்க ஏர்போர்ட் கட்ட துடிக்கிறீங்க. திருச்சி விண்ணூர்தி நிலையம் விரிவாக்கம் பண்ணிருக்காங்கல்ல, இப்ப கட்டிருக்காங்கல்ல ஏர்போர்ட், அது ஏரியை தூத்துட்டு தான் கட்டிருக்கு. இந்த மக்களை 4000 வீடு, இந்த வீட்டை வந்து இந்த 2500 வீட்டுக்கு மேல அந்த வீட்டை குடியே இடிச்சு வெளியேற்றினா இந்த குழந்தை குட்டிகளை கூட்டிக்கிட்டு எங்க போவாங்க இந்த மக்கள்? 21 நாள் நீங்க காலி பண்ணலைன்னா வீடை இடிக்கிற காசையும் நீங்க கொடுக்கணும்னா இது எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
இதெல்லாம் வந்து இது வந்து இது வந்து இது வந்து நம்பி வாக்கு செலுத்திய மக்களுக்கு செய்யற பச்சை துரோகம். இது கொடுங்கோன்மை. இந்த செயலை கைவிட்டுட்டு போகணும். நீங்க ஏற்கனவே இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாத்து வைங்க, புதிய நீர்த்தேக்கங்களை உருவாக்குங்க, புதிதாக யாரும் ஏரி நீர்நிலைகளை ஆக்கிரமிக்காம தடுங்க. அதை தான் செய்யணும். இப்படி ஒவ்வொரு முறையும் மக்களின் வாழ்விடத்தை நீண்ட காலமா இங்க 40-50 வருஷமா வாழ்கிற மக்களை, அடித்தட்டு உழைக்கும் மக்களை, அவங்களுக்கு யார் இல்லைங்கிற முறை இடிச்சு இடிச்சிட்டு வெளியேற்றி சொந்த நாட்டுக்குள்ளே எங்களை அகதிகளாக என் மக்களை நீங்க அலைய வைக்கிறீங்க. எல்லா இடங்கள்லையும் சிப்காட்டுக்கு தொழிற்சாலைன்னா 2000 ஏக்கர் எடுக்கிறேன்னு அங்க இருக்கிற வேளாண்குடி மக்களை வெளியேற்றுறீங்க. விண்ணூர்தி நிலையம் கட்டுறோம், நீங்க ரோடு போடுறோம், 8 வழி சாலை போடுறோம்னு வாழ்ற இடத்துல எல்லாம் எங்களை வாழ்ற இடத்தை விட்டு வெளியேறி சொந்த நிலத்திலே நாங்கள் அகதிகளை அலைய வேண்டிய நிலைமை இருக்குது. இந்த செயல்களை ஆட்சியாளர்கள் கைவிடணும். நீதிமன்றம் சொன்னா கேட்கணும்னா நீட்டை எழுதணுங்குது. அதை ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? எதுத்தானே நீங்க போராடுறீங்க? நீதிமன்றம் சொல்றதெல்லாம் கேட்குதா? காவிரியில தமிழர்களுக்கு உரிய நதிநீரை கொடுன்னு கர்நாடக அரசுக்கு சொல்லுது, கேட்கறாங்களா? இந்த வீடு மக்கள் குடியிருப்பை இடிக்க கூடாது, நாங்க இடிக்க விட போறது இல்லை. அது எப்படி தீர்ப்பு வந்தாலும் மக்களோடு மக்களா நின்று நாங்கள் இந்த வாழ்விடங்களை நாங்கள் வந்து இடிக்க விடாம தற்காத்து போராடுவோம். இதுதான் நாங்க எங்களால செய்ய முடிஞ்சதுதான். இடிக்க கூடாது. இனிமேல் நீங்க ஒரு முடிவுக்கு வாங்க. இனிமேல் நீர்நிலைகளை ஆக்கிரமிக்காம தடுங்க, இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாத்து வைங்க. சரி, நான் கேட்கிறேன், நீங்க பள்ளிக்கரணை ஏரியை குப்பை கொட்டி முன்னவே வேறு? பள்ளிக்கரணை ஏரியை குப்பை கொட்டி முன்ன திமுக அதிமுக ஆட்சி தானே, இந்த தலைவர்கள் தானே. அதுக்கு யார் பொறுப்பேற்கிறது? யார் பொறுப்பேற்கிறது? இங்க இருக்கிற கவுன்சிலர், இங்க இருக்க எம்எல்ஏக்கு தெரியாம மக்கள் குடியேறிட்டாங்களா? அப்ப ஏரின்னு தெரியாதா? இந்த மின் கம்பத்தை ஊண்ட வந்தவனுக்கு தெரியாதா அது ஏரின்னு? இந்த மின் இணைப்பு கொடுக்க வந்தவங்களுக்கு எரிவாயு இணைப்பு, குடும்ப அட்டை, வாக்காளர் உரிமை, ஓட்டு உரிமை கொடுக்க வரும்போது வரி வாங்கும்போது தெரியாதா? இந்த ரோடை போட்டவன் யாரு? ரோடை போடும்போது இதை ஆக்கிரமிச்சு கட்டப்பட்ட வீடு, இதுக்கு எதுக்கு ரோடுன்னு ஏன் கேட்கல? வச்ச மரம் இதெல்லாம் எத்தனை வருஷம் இருக்கும் இந்த மரம்? இன்னைக்கு வந்து திடீர்னு வீடு ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டிருக்கு. இடினா என்ன அர்த்தம்? சரி, இடிச்சு எடுத்துட்ட ஏரியாக்க போறியாத என்ன வாக்க போற? சொந்த நாட்டுக்குள்ளே என் மக்களை நீங்க அகதியாக்கி வேலையை விடுறீங்க. ஒரு நாள் இதே மாதிரி ஆட்சியாளர்கள் நீங்க அகதிகளா சுத்துற காலம் வரும். இந்த மாதிரி வேலைகளை நீங்க பண்ணக்கூடாது. முதல்ல புரிஞ்சுக்கிறீங்க. எவ்வளவு பெரிய அதிகாரமும் ஆட்சியும் கீழே விழுந்திருக்கு. அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் என்றோ செல்வத்தை தேய்க்கும் படைங்கிறான். என் மக்கள் சிந்திய கண்ணீர் எவ்வளவு பெரிய அதிகாரத்தையும் வீழ்த்தும். உலகத்திலே மிக கூர்மையான ஆயுதம் ஏழை மக்களின் கண்ணீருங்கிறான். அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு செய்யணும். சும்மா தேவையில்லாம இதை இடிக்கிறது. எத்தனை இடத்துல நீங்க இடிச்சீங்க? ஆதி குடிகள் வாழ்ந்த கூவாத்துக்கரையில இருந்த எல்லா வீடுகளும் இடிச்சு செம்மஞ்சேரி கண்ணகினர் கல்லுக்கோட்டைக்கு வெட்டி விட்ட எத்தனை வீடு?
ஒரே கேள்விதான், ஆக்கிரமிப்பு. ஆக்கிரமிக்கும் போது என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? அன்னைக்கு இந்த ரெண்டு கட்சியும் தானே ஆண்டுகிட்டு இருந்துச்சு. ஒண்ணு திமுக இருந்துச்சு, இல்ல அதிமுக இருந்துச்சு. உங்களுக்கு தெரியாம என் மக்களை ஆக்கிரமிச்சிட்டாங்களா? முதல்ல இந்த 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 செயலை கைவிடணும். ஆயிரக்கணக்கான காவல்துறையை நிறுத்தி மக்களை எல்லாம் அடிச்சு வண்டியில ஏத்தி கைது பண்ணி ஆத்து மணல் அள்ளி தின்னவன் மலையை நொறுக்கி வித்தவன்லாம் கல்குவாரி ஓனர்னு தெரியலாம். கொடுமை.
சார், இப்போ
தைரியமா இருங்க, அழாதீங்க. நீங்க அழுது கத்துறதுனால அவன் இடிக்காம இருக்க போறது இல்ல. ஒற்றுமையா மட்டும் இருங்க, பாத்துக்கலாம். வேற என்ன?
இந்த பகுதி மக்களை வெளியேற்றணும் எங்களுக்கு எண்ணம் கிடையாது, அரசோட எண்ணம் கிடையாது. ஆனா நீதிமன்றம் சூமோட்டோவா இந்த வழக்கு எடுத்திருக்கு, இந்த இது எடுத்திருக்கு. நாங்க அரசுக்கும் இதுக்கு சம்பந்தமே இல்லை.
நீதிமன்றம் சொல்லுங்க, நீதிமன்றம் எல்லாத்தையும் தாங்க சொல்லுது. நீதிமன்றம் சொல்லுது. இப்ப நான் குடிக்கிறது மதுக்கடையை மூடுன்னு ஒரு வழக்கு போட்டோம், மதுக்கடையை மூடுன்னு வழக்கு போட்டோம். அரசின் கொள்கை முடிவுல தலையிட முடியாதுன்னு சொல்லுது நீதிமன்றம். நீட்டு வேணாம்னு அரசு வழக்கு போடுது, அது அரசின் கொள்கை முடிவு. நீட்டு எழுதுன்னு நீதிமன்றம் சொல்லுது. குடிக்கிறதுல தலையிட முடியாதுன்னு சொல்லுது, மக்கள் மாணவர்கள் படிக்கிறதுல தலையிடுது. ரெண்டையும் ஒரே நீதிமன்றம் தான் சொல்லுது. இப்ப நான் இதை கேட்கறதா எதிர்க்கிறதா சொல்லுங்க? கேட்கறதா எதிர்க்கிறதா? ஏற்கிறதா எதிர்க்கிறதா? அரசின் கொள்கை முடிவுல தலையிட முடியாது, டாஸ்மாக்கை மூட முடியாது, மூட சொல்ல முடியாதுன்னு சொல்லுது. அந்த நீ தீர்ப்பை நான் ஏற்கவா எதிர்க்கவா? நீ நீதிமன்றத்தின் வாயிலாக சொல்ல வைக்கிற. மனச்சான்றுன்னு ஒண்ணு இருக்கு தம்பி. உலகத்துல எந்த நீதியும் இருக்கு, ஆனா மனம் சொல்லுகிற மனச்சான்றுன்னு ஒரு நீதி இருக்குல்ல. அப்புறம்
நான் இந்த விவகாரத்துக்கு என்ன வலியுறுத்துறீங்க?
இடிக்க கூடாது தம்பி. இருக்கிற நீர்நிலைகளை தூர்வாரி பராமரிங்க தம்பி. புதிதாக யாரும் நீர்நிலைகளை ஏரி குளங்களை ஆக்கிரமிக்காம பாதுகாங்க, அதான் செய்யணும். 40 வருஷம் கழிச்சு 60 வருஷம் கழிச்சு சில இடங்கள்லாம் 100 ஆண்டுகள் வாழ்ந்த இடங்களை வந்து நீங்க ஆக்கிரமிப்புன்னு எடுக்கிறீங்க. கரூர்ல 100 ஆண்டா வாழ்ந்ததுல கோயில் இடம்ங்கிறீங்க. கோயிலுக்கு எதுக்குங்க 60,000 ஏக்கர் 70,000 ஏக்கர் லட்சம் ஏக்கர் இருக்குங்க? சாமி கடிச்சாங்க, கடவுள் கடிச்சா கடவுள்கிட்ட போய் எனக்கு வாழ ஒரு இடம் கொடுன்னு கேட்கிறான். ஆண்டவனே கொடுத்தாலும் இந்த ஆள்றவன் கொடுக்க மாட்டான் போலுங்க. என்ன பிரச்சனை உனக்கு? கோயில் இடம், கோயில் இடம், கோயிலுக்கு எதுக்குங்க இடம்? கோயிலுக்கு எதுக்கு இடம்? மக்கள் குடியிருக்கிறதுக்கு இல்லாத இடம் கோயிலுக்கு எதுக்கு? கரூர்ல அதே பிரச்சனை இன்னும் போராடிட்டு இருக்கான் வரியலா. மேல் மாவுல 1.5 வருஷமா போராடிட்டு இருக்கான் வரியலா. என் கூட விளை நிலத்தை 2000 ஏக்கர் சிப்காட் தொழிற்சாலைக்கு எடுக்கிறான்றான். நான் விளை நிலத்தை கொடுத்துடணும், குடியிருக்கிற வீட்டை கொடுத்துடணும். சரி, இந்த வீடை இடிச்சிரு, இடிச்சிரு, என்ன வாக்கு வாங்கி சொல்லணும். இது ஏரியாக்கு போறியா?
நம்ம இந்த விவகாரத்தில் ஒருத்தர் இறந்துருக்காருண்ணா.
இறந்திருக்காரு, நான் அவசரப்பட்டாருன்னு சொல்றேன். இவங்க உயிருக்கு மதிப்பு கொடுப்பாங்களா? இந்த ஆட்சியாளர் கொடுப்பாங்களா? தீக்குளிச்ச லட்ச அத்தனை 1000 பேர் செத்தோம், லட்சக்கணக்கான மக்கள் செத்தோம், 850 பேர் மீனவர்கள் மீன் பிடிக்க போற இடத்துல செத்துருக்கான், 20 பேர் காட்டுக்குள்ள செத்தோம். எவன் எழுதுருக்கான், எவன் எழுதுருக்கான், யாருக்கு வருவா? யாரு வருவா? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து இருந்தாருன்னா 10 லட்சத்தோட வருவ. அவர் வீடு இடிச்சு போறாருன்னு தூக்குல போட்டு தொங்கிட்டாரு, 10 பைசா தர மாட்டேன். வேற என்ன? இப்ப நான் என்ன செய்யறது? இப்ப சாகிறதா இருந்தா கள்ளச்சாராயம் குடிச்சு சாகுன்னு சொல்றதா? இது ஒரு நாடு, இது ஒரு ஆட்சி. இடிக்க கூடாது, இடிக்க நாங்க விட மாட்டோம். எனக்கு ஒரு வேலையும் கிடையாது தம்பி, ஒரு வேலையும் கிடையாது. ஊர் ஊரா இந்த இதை போற, அங்க போனா மாஞ்சொல்லை மக்கள், அங்க போனா அண்ணன் வீடு இடிக்கிறான், இங்க வந்தா அண்ணன் என் நிலத்தை எடுக்கிறான். ஆனா நம்ம ஆள் சொல்வாரு சூப்பருங்கிறாங்க மக்கள். என் கூட வாங்க, இந்த மக்களை சொல்ல சொல்லுங்க சூப்பர்னு ஒரு தடவை. சிரிக்கிற அழாம இருங்க. உங்களுக்கு கூட பிறந்த ஒருத்தர் இருக்கேன், உங்க வயிற்றுல பிறந்த மகன் ஒருத்தர் இருக்கேன். என்னை தாண்டி தான் இந்த வீடை இடிக்கணும். நம்பிக்கையோட இருங்க.
அந்த ஃபேமிலிலாம் நிறைய முடியாது.
நாங்க எங்களால முடிஞ்சதை உதவுவோம். அரசு உதவுமா? நீங்க மறியல் பண்ணி என்ன நிம்மதியா வீட்டுக்கு போங்க. உங்களுக்கு ஒண்ணுன்னா என் தம்பி இங்கதான் இருக்கிறாங்க, உடனே உடனே என்னை கூப்பிடுவாங்க. அடுத்த நொடி இங்க வருவேன். அதிகபட்சமா நான் வர 1.5 மணி நேரம் ஆகும். போங்க வீட்டுல போயிருங்க. அப்படி வந்தா என்னை கூப்பிடுங்க, நான் வரேன். நான் தனியா வருவேன்னு நினைக்காதீங்க, பல ஆயிரக்கணக்கான பேரோட வருவேன். நம்பிக்கையோட இருங்க, தைரியமா இருங்க.
அண்ணா அண்ணா அண்ணா
இப்படியா? இப்ப நான் வரேன்னு தெரிஞ்சா அடிக்கிறாங்க.
இங்க இருக்கடா செந்தமிழ்.
வரவா வேணாமா? தைரியமா இருங்க.
தள்ளி தள்ளுப்பா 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 தம்பி வந்துரு அண்ணன். கொஞ்சம் ஓரமா வாங்க.
எனக்கு கால் பரவாயில்ல, தைரியமா இருங்க. நான் திருப்பி வருவேன், திருப்பி வருவேன். தைரியமா
வழி விடுங்கப்பா, வழி விடுங்க, வழி விடுங்க. நல்லா விலகு எல்லாம். ஆமா ஆமா, வழி விடுப்பா, வழி விடு. டேய் டேய் டேய், பின்னாடி வா தம்பி.
உறுதியா வருவேன், தைரியம்.
சின்ன பிள்ளைங்க வெளில போப்பா, வண்டி மீது ஏறிடும் காலம்.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.